Hello friends, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனலில் வெயிட் லாஸ் வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் வெயிட் லாஸ் எதுக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, நான் 9th படிக்கும்போது கரெக்டாக இல்லை 8th படிக்கும்போது நான் ஏஜ் அட்டன் பண்ணுறது வரைக்கும் ஈக்கு மாதிரி தான் இருப்பேன். அங்கேயும் இங்கேயும் ஓடி சாடிக்கிட்டு நல்லா விளையாண்டுக்கிட்டு எப்போவும் ஆல் ரவுண்டிங்கில் தான் தெரிவேன். நல்லா ஈக்கு மாதிரி தான் இருப்பேன். ஆனால் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா அவ்வளோக்கா வீட்டை விட்டு வெளியே போகலை, வெளியே விடவும் இல்லை. அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்தாச்சு. அதுக்கப்புறம் 9th 10th எல்லாமே குண்டாக தான் இருந்தேன். ஓரளவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் குண்டாவே தான் இருந்தேன். என் பையன் பிறந்தப்புறம் மட்டும் கொஞ்சம் ஒல்லியானேன். அதுக்கப்புறம் திரும்படி என் பொண்ணு பிறந்ததோடி நல்லா குண்டாயிட்டேன். என்ன சொல்ல, அப்போது 72 70 அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்கிறத விட ஒழுங்கான சாப்பாடை சாப்பிடாம சாப்பிடாம நல்லா குண்டாயிட்டேன். 78 வரைக்கும் போயிட்டேன். நல்லாவே ஃபேஸ் எல்லாம் நல்லா குண்டாயிடுச்சு, எனக்கே தெரிஞ்சுது. அந்த டைமில் வந்து எனக்கு லோ ப்ரெஷரும் இருந்தது. லோ ப்ரெஷர் இருந்ததுனால கேட்கும்போது வெயிட் லாஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் லோ ப்ரெஷருக்கு சாப்பிடாம இருந்தாலே நமக்கு தலை சுற்று கொடுத்துரும். ஸோ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கொஞ்சம் அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க சொன்னாங்க, நீ என்ன ரொம்ப வெயிட் போட்டிருக்க, கொஞ்சம் கம்மி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸே நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொன்று வந்து என்னோடய ராசிலே வந்து உங்கள் உடம்ப ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் சேர்த்து தான் இதுவும் அதுவும் சேர்த்து, ஏன்னா நல்லா போன வருஷம் ஃபுல்லாக என்னை புரட்டி புரட்டி எடுத்துட்டுது. சரி இந்த வருஷமாவது நம்ம ஜாதகம் சொல்கிறத கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டோம், டாக்டர் சொல்கிறத கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் லாஸே ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு கிடையாது, முன்னாடியுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா, முன்னாடிலாம் அப்படியே காலையில் சாப்பிடாமையே கிடந்துருவேன். மதியம் மட்டும் சோறு சாப்பிடுவேன். எப்படின்னா நிறைய சோறு வச்சு குழம்பு எடுக்க மாட்டேன். குழம்பு எடுத்தால் உடம்பு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்தை மனசில் வச்சுட்டு குழம்பு எடுக்க மாட்டேன். சோறு வச்சுட்டு தண்ணி ஊற்றி இல்லைன்னா தயிர் ஊற்றி அப்படியே கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துக்கிறது. எந்த வித சத்தான பொருளும் எடுத்துக்க கிடையாது. மீனோ இறைச்சோ எதுனாலும் கம்மியாக தான் எடுத்துக்கிறது. நிறையா சாப்பிட்டா உடம்பு வச்சிருமோ அப்படின்னு நினைக்கிது. ஆனால் அதுக்கப்புறம் பசிக்கும்ல, அந்த பசிக்கு போய் நல்லா அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுங்க பேரில் ஏதாவது ஒன்று இருக்கிறத வீட்டில் உருட்டி பெரட்டி அதை நல்லா கொட்டிக்கிறது. அதனால தான் எனக்கு வந்து வெயிட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆச்சுது. அதே மாதிரி வந்து சத்தான பொருள் நான் வந்து எடுத்துக்காததுனால தான் எனக்கு வெயிட் வந்து அதிகமாச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது.
எப்போனா நான் வீடியோ வெயிட் லாஸ் வீடியோலாம் பார்க்கும்போது என்னென்ன சாப்பிடுங்கன்னு சொன்னால் அது எதுவுமே நான் எடுக்காமல் தான் இருந்தேன். அதனால தான் எனக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு 1 மந்த் வந்து சும்மா ட்ரையல் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட் மட்டும் எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் ஃபுட்லாம் எடுத்துக்கிட்டேன். ஒர்க் அவுட் பண்ணேன், ஆனால் அந்த அளவுக்குலாம் பண்ணலை, கொஞ்சம் நார்மல் ஒர்க் அவுட் மட்டும் பண்ணேன். ஆனால் அதுக்கே எனக்கு நல்லா வெயிட் லாஸ் ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் நான் திரும்படியும் பண்ணேன். ஏன்னா ஈஸியாக இருக்குது. அண்டு உடம்புல எந்த என்ன சொல்ல, முன்னாடிலாம் ரொம்ப மூச்சு வாங்க, எங்கேயா போனால் ரொம்ப அவ்வளோக்குலாம் மூச்சு வாங்க, எல்லாமே ஒரு மாதிரி எப்போவும் தலைவலிச்சுட்டு படுக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கும். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக, அதுவும் வாக்கிங்லாம் மார்னிங் போனால் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருந்தது. எனக்கே என்னென்னா புதுசாக பார்க்க மாதிரி இருந்தது. அப்புறம் வெயிட் லாஸ் ஆனோன்னா ஒரு கான்ஃபிடென்ட், என்னமோ வெளியே போகும்போது மற்றவங்க கிண்டல் அடிக்கிற மாதிரியே தோணும். குண்டாக இருக்கும்போது ஏதாவது மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடணும்னு ஆசைப்பட்டு வாங்கி வச்சுட்டு போட்டு பார்த்துட்டு சரி இங்கே அசிங்கமாக இருக்குது, அங்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே போடாமல் அப்படியே எடுத்து கழட்டி வச்சுருவேன். நிறைய ட்ரெஸ் நான் அப்படியே வச்சுருக்கேன். மாடர்ன் ட்ரெஸ்லாம் நான் ஊருக்குள்ளே போட மாட்டேனால வெளியே போகும்போது கூட நமக்கே இது அசிங்கமாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். டூர் போகும்போது போட்டாலும் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் போட்டேன். ஆனால் இந்த வந்து வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா சூட் ஆச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப என்ன சொல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஃபீல் ஆச்சு. அதனால தான் நான் வீடியோ போடவே ஆரம்பித்தேன். நல்லா பார்த்தீங்கன்னா நான் டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரியிலேருந்து தான் வீடியோவே போட்டிருப்பேன். ஒரு 1 மந்த் எனக்கு வெயிட் லாஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் வீடியோவே போட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, ரொம்பவே ஈஸியான விஷயம். அன்னன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடில் ஏதோ ஃபேட்டை மட்டுமே அதிகமாக எடுக்காமல் கார்போஹைட்ரேட்டையும் ஃபேட்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு சாப்பிட்டாலே வெயிட் லாஸ் ஈஸியாக ஆகிரும்னு தெரிஞ்சதுனால தான் அதை சொல்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். ஆனால் நீங்களாம் எதுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது கொஞ்சம் என்ன சொல்ல காமெடியாக தான் இருந்தது. சரி வெயிட் லாஸ் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கல. அதாவது என்ன சொல்லணும்னா குண்டாக இருக்கும்போது நான் என்ன அசிங்கமாக இருக்கேன்னு நினைக்கல. ஆனால் நிறையா பேர்கிட்ட கமெண்ட் வாங்கியிருக்கேன். நிறையா வாட்டி ஒவ்வொருத்தர் சொல்கிற ஒரு வாட்டியில் ஒருத்தங்க குண்டாக இருந்துட்டு உனக்கு இந்த ட்ரெஸ் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருக்கும்போது சொன்னாங்க. அந்த டைமில் நான் வீட்டில் வந்து நான் அவ்வளோ அழுவ அழுதுருக்கேன். அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அவ்வளோ குண்டாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் நிறைய பேர் கிண்டல் பண்ணும்போது அங்கே சிரிச்சுட்டே வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு என்ன அறியாமையே கண்ணீரெல்லாம் வந்துடும். அப்புறம் ரொம்ப யோசிச்சுலாம் பார்ப்பேன். அந்த மாதிரி. அப்புறம் ட்ரெஸ்ஸு போடும்போதெல்லாம் ரொம்ப நான் என்ன சொல்ல XXL dress கடையில் போய் கேட்டாலே XXL கேட்ட உடனே XXL இந்த டிசைன் கிடையாது, இந்த டிசைனில் L வரைக்கும் தான் இருக்குது, M வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ரொம்ப வந்து என்ன சொல்ல அந்த இடத்துல வந்து போயிட்டு ஒரு கேவலப்பட்டுட்டு வந்த மாதிரி இருக்கும். அதால் அசோகாலாம் போகும்போது மேக்ஸிமம் நம்மளை பார்த்தோன்னே உங்களுக்கு இங்கே ட்ரெஸ் இல்லை, அங்கே மட்டும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப என்ன சொல்ல ஒரு மன உளைச்சலாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ட்ரெஸ் நல்லா இருக்கு நம்ம கேட்டோம்னா இல்லை இது உங்கள் சைஸ்க்கு கிடையாது அப்படின்றவாங்க. அதனாலயே ஆன்லைனில் வாங்கி வாங்கி ட்ரெஸ் எல்லாம் ஆன்லைன் ட்ரெஸ்ஸாகவே போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து நமக்கு வந்து கடையில் ட்ரெஸ்ஸு கிடைக்காதா அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இருந்தது. ஏன்னா XXL வந்து நல்லா டைட்டாக இருந்த அளவுக்கு வரைக்கும் நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது கம்மியாக கம்மியாக வந்து என்ன பண்ணேன், XL ட்ரெஸ்ஸே லூஸாக இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, பரவாயில்ல நம்ம இனிமேல் எல் போடலாம் எம் போடலாம் அந்த மாதிரி எல் எம் சைஸ்க்கெலாம் மாறும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அண்ட் இது வந்து இவ்வளோ சுலபமாக இவ்வளோ நாள் நம்ம பண்ணாமல் விட்டுட்டோமே, ஒரு சத்தான பொருள் எடுக்கிறதான, ஒரு சாக்லேட் சாப்பிட்ற பைசாக்கு நான் ஒரு எக் வாங்கி சாப்பிட்ருக்கலாமே அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு உறுத்துனதுனால தான் நீங்களும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு நான் ஒன்றும் தியாகிலாம் இல்லை, ஆனாலுமே எனக்கும் நிறைய குண்டா இருக்கவங்க நிறைய கஷ்டப்படுறது நானும் பார்த்துருக்கேன், நானும் பட்டிருக்கேன். அதனால தான் நான் அந்த வீடியோலாம் போடுறேன். வெயிட் லாஸ் பண்ணுறது அவ்வளோ பெரிய மேட்ரு கிடையாது. என்னோடய வீடியோ பார்த்தாலே தெரியும், நானே வெயிட் லாஸ் வந்து என்ன சொல்ல எல்லாமே ஃபாலோ பண்ண நாட்களும் உண்டு. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணி பொங்கலோ அதுவோ இதுவோ அந்த டைம் தான் நான் நல்லா மற்ற ஐட்டமும் சாப்பிட தான் செஞ்சேன். அப்படியே சாப்பிட்டுமே நம்ம ப்ரோட்டீன் அதிகரிக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகுது அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஆகும். அது வந்து எனக்கு ஃபாலோ ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இருக்காது நான் சொல்கிற மெத்தட். ஏன்னா நிறைய வாட்டர் குடிச்சு ப்ரோட்டீன் சாப்பிட்டு கேலரி அதிகமான அந்த ஆயிலையும் கார்போஹைட்ரேட்டையும் கம்மி பண்ணால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். நம்ம சாப்பிடக்கூடிய மெத்தட் தெரியாமல் இந்த காலையில் இட்லியாக சாம்பார் வைக்க மாற்றப்பட்டு சட்னியாக வச்சுருவோம். ஒரு பருப்பு குழம்பு வைக்கிறோமா காய்கறி சேர்க்கறதுக்கு மாற்றப்பட்டு அப்படியே வெறும் பருப்பையும் உள்ளி தக்காளி மட்டும் போட்டு வைப்போம். அந்த மெத்தடால தான் நமக்கு வந்து கொஞ்சம் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் செலவழிச்சு ஒரு 4 காய்கறி வெட்டி போட்டால் நமக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகிற போது அவ்வளோதான் மேட்டர். ஓட்ஸ் சாப்பிடணும், அது சாப்பிடணும், இது சாப்பிடணும் நான் எந்த வீடியோலையுமே சொல்லலை. முன்னாடி மலநெல்லிக்காய் ஜூஸ் மட்டும் குடிக்க சொல்லியிருப்பேன். அதுவுமே எனக்கு ஹேர் ஃபாலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் குடிக்க சொல்லியிருப்பேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அதே மாதிரி உனக்கெல்லாம் எதுக்கு வெயிட் லாஸ் அப்படின்னாலும் அது நீங்கள் வந்து பண்ணுறதுல அந்த மாதிரி கமெண்ட் சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் வந்து எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சுங்க. உண்மையாகவே நான் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அதே மாதிரி இன்னும் 4 பேர் இருக்கட்டுங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ மன வருத்தத்தை தந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி வெயிட் லாஸில் வந்து நம்ம நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. கமெண்ட்ஸ் சொல்லும்போது நிறையா பேரோட ஃபேஸை பார்த்தாலே அவங்க வந்து அக்கறையில் சொல்கிறாங்களா, இல்லைன்னா பொறாமையில் சொல்கிறாங்களா, இல்லைன்னா உன்னை எப்படா திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்து சொல்கிறாங்களா அப்படின்னு ஈஸியாக பார்க்கவே புரிஞ்சுது. நிறைய பேர் ரொம்ப ஒல்லியாயிட்டே இதுக்கு மேலே ஒல்லியாகாத அக்கறையில் நிறைய பேர் சொன்னாங்க.
அதெல்லாம் நிறைய பேர் அக்கறையில் என்னோட தெருக்காரங்க அவங்களாம் சொல்லும்போதெல்லாம் எனக்கு பரவாயில்ல, நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஆனால் வந்து நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன். முன்னாடிலாம் ஜம்பிங் ஜாக் நான் வந்து பண்ணியிருக்கேன். பண்ணும்போது எனக்கு அதெல்லாம் ஒரு 5 பண்ணாவே எனக்கு பண்ண முடியாது. பட் இப்போலாம் நான் வந்து 100 நாளும் ஓரளவுக்கு நின்றுட்டு பண்ணிடுறேன். அவ்வளோக்குள்ள நல்லா ஹெல்த்தியாக தான் நான் இருக்கேன். அப்புறம் ஒருத்தங்க கேட்டாங்க, என்ன டெய்லி சமையல் பண்ணிவிட்டு அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுத்துருவியா, எலும்பிலாம் உட்கார முடியாதுல இப்படி வெயிட் லாஸ் பண்ணதுனால அப்படின்னு கேட்டாங்க. பட் அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக நான் வெயிட் லாஸ் பண்ணதுனால எனக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. என்ன சொல்ல, முன்னாடியை விட இப்போ தான் நான் எங்கேயும் போனால் கடகடான்னு கிளம்பி போகிறேன். முன்னாடிலாம் வேண்டாமா முடியாது அப்படின்றவேன். இப்போ எங்கே வாரியா, சரி கிளம்புவோம், சும்மா தானே இருக்க போயிட்டு வந்தோம். அந்த மாதிரி ஒரு எங்கே போனாலும் நடந்து போகிறது அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக மாறின மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு 2 விஷயத்தால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒன்று லோ ப்ரெஷர், ஒன்று கல்லடைப்பு. எனக்கு கல்லடைப்பு வந்து பாப்பா வயிற்றுல இருக்கும்போது வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கல் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாள் கழித்து சொன்னாங்க. நான் நல்லா நிறைய வாட்டர் குடித்தேன். இந்த என்ன சொல்ல, ஆனால் வலி அப்பப்போ இருந்துட்டு தான் இருந்தது. பட் இப்போ வந்து இந்த வெயிட் லாஸ் ஆரம்பிச்ச அப்புறம் அந்த கல்லடைப்பு வலியும் எனக்கு இல்லை. அதே மாதிரி லோ ப்ரெஷரும் எனக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குன்னு இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால வந்து எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது நான் வெயிட் லாஸ் பண்ணது. அதனால யாருமே ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அப்புறம் வந்து நான் 58 kg என்னோட பிஎம்ஐக்கு போயிடலான்னு பார்த்தா அப்படியே 62 வந்ததுலேருந்தே ஒரே லாக்கு வீட்டில், எனி வெயிட் லாஸ் பண்ணாத, நல்லா இல்லை, ஃபேஸ் ஒரு மாதிரி ஆகிட்டு அப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால எனக்கு கஷ்டமாக இருந்தது. பண்ணவா பண்ணாண்டாமா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி இப்போ கம்மி பண்ண ஆரம்பித்தாலும் ஒருத்தவங்க சொல்லும்போது மறுபடியும் அப்படியே பேக் வாங்குறது இதே தான் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்னோட பிஎம்ஐ வெயிட்டுக்கு நான் போகலாமா, இல்லைனா இந்த வெயிட்டே எனக்கு நார்மல் தானா அப்படின்ட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும், ஏன்னா உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது ஓரளவுக்கு என்னோடய ஃபேஸ் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, ரொம்ப பார்த்தோன்னே அப்படி மனசில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை பார்த்தோன்னே எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மனசு ஹாப்பியாக இருக்குது. அண்டு வந்து குண்டாக இருக்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையும் இல்லை, குண்டாக இருக்கிறது தப்பும் கிடையாது, ஒல்லியாகிறது அவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்ட்டும் இல்லை. ஆனால் நம்ம வந்து ஃபிட்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் ப்ரோட்டீன் நல்லா சாப்பிடுங்க, காய்கறி சாப்பிடுங்க. இதே தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். அதை நல்லா சாப்பிட்டு ஃபிட்டாக இருங்க. அதுக்கு நம்ம ஃபிட்டாக இருக்கிறதுக்கு நம்ம யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வந்து நீங்கள் வந்து நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஃபிட்டாக இருங்க, மைண்டை நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் பாட்டு போட்டு கொஞ்சம் நடங்க. அந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுக்கோங்க. நம்ம லைஃப் நமக்காக வாழ தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு யாருக்காகவும் வருத்தப்பட வேண்டிய தேவையும் கிடையாது. யாருக்காக இப்போ நான் வெயிட் லாஸ் வந்து அவங்களுக்காக தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் ஹெல்த்துக்காக நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா சாரி, யாரோட மனசையாவது புண்படுத்தியிருந்தாலும் சாரி. Bye guys.